வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிற சில பேர்கிட்ட நீங்க உத்தமனா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட, உங்களுக்கு யாரு உண்மையா இருக்காங்களோ, உங்ககிட்ட யாரு உரிமையா இருக்காங்களோ, இன்னும் சில பேர் உங்களை நம்பியே இருப்பாங்க. அந்த மாதிரி மனுஷங்க கிட்ட உண்மையா இருந்து பழகுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. எல்லார்கிட்டையும் நம்ம நல்ல பேர் வாங்கணும், எல்லாரும் நம்மள நல்லவங்கன்னு சொல்லணும் அப்படிங்கறதுக்காக எல்லார்கிட்டையும் வரிஞ்சு கட்டிக்கிட்டு கடைஞ்செடுத்த நாம ரொம்ப நல்லவங்க அப்படின்னு பேர் வாங்கணுங்கிறதுக்காக முயற்சி பண்ணினோம்னு வச்சுக்கோங்களேன், சில இடத்துல அதுவே நம்மளோட வாழ்க்கையில நமக்கு நாமளே வச்சுக்கிற சூனியமா கூட இருக்குங்க. சோ பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மனுஷனுடைய இயல்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கிட்ட நம்மளுடைய கண்ணீரை துடைக்கிறதுக்கு பத்து விரல்கள் இருந்தா கூட அடுத்தவங்க ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல ஒரு விரலை கொண்டு நம்ம கண்ணீரை துடைப்பாங்களா அப்படின்னு ஏக்கத்தோட சில பேரை நம்ம பாக்குறோம் பாத்தீங்களா? இது சாதாரணமா மனுஷனுடைய இயல்பே இதுதாங்க. யோசிச்சு பாருங்க, என்னதான் நமக்குள்ள தைரியம் இருந்தாலும் சில நேரத்துல அந்த தைரியம் எல்லாம் காணா போயிடுங்க. யாராவது நம்மளுக்கு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, உனக்கு ஒண்ணும் ஆகாது நான் இருக்கேன்னு தைரியம் சொல்றதுக்கு ஒருத்தராவது வரமாட்டாங்களா அப்படின்னு அடுத்தவங்க கிட்ட எதிர்பார்க்கிற அந்த மனநிலைமை எல்லாருக்குமே இருக்கத்தாங்க செய்யுது. நான் சொல்லலாம் அந்த மாதிரி எல்லாம் யார்ட்டையும் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு, ஆனா அது உண்மைதான். யார்கிட்டயும் எதிர்பார்க்காத இருக்கிற வரைக்கும் நல்லதுதான். ஆனாலும் நம்மளோட மனசு என்ன பண்ணும்னா, எதிர்பார்த்து எதிர்பார்த்தே ஏமாந்து போய் நிக்கிறதே பழக்கமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச வரைக்கும் யார்கிட்டயும் எதிர்பார்க்காத இருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க ஏமாந்து போகாம இருக்கிறதுக்கான ஒரு சிறந்த வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே ஒரு விஷயத்த நம்ம பேசி முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சில பேர் நம்ம கிட்ட வந்து பேசுவாங்க. அந்த மனுஷங்க கிட்ட நம்ம பேசிடலாங்க. பேசி முன்ன பின்ன ஒரு விஷயத்த நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட நீங்க பேசலாம். ஆனா முடிவு பண்ணிட்டு சில பேர் வந்து பேசுவாங்க, நீ எப்படி பேசினாலும் நான் இப்படித்தான் பேசுவேன் அப்படின்னு தனக்குள்ள சில வரையறைய வகுத்துக்கிட்டு வீம்புக்குன்னே வந்து பேசக்கூடிய சில மனுஷங்க கிட்ட நீங்க பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம். அவங்க கிட்ட பேசுறதுனால உங்களுக்கு மன உளைச்சல் தான் அதிகமாகுமே தவிர வேற ஒண்ணுமே நடக்க போறது கிடையாது. வீம்புக்குன்னு பேசுற மனுஷங்க கிட்ட பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கிறது உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. என்னைக்குமே அன்பா இருந்தாலும் சரி, உதவியா இருந்தாலும் சரிங்க, அதோடைய அர்த்தம் தெரிஞ்சவங்க கிட்ட அதை காட்டுங்க. அப்பதான் அதுக்கு மதிப்பு இருக்கும்.
சில பேரு நம்மள மதிக்கவே மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு விழுந்து விழுந்து போய் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. கடைசியில செஞ்சு முடிச்சுட்டு நமக்கு ஏதாவது ஒரு பாராட்டாவது குடுப்பாங்களா அப்படின்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க. கடைசியில ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. போயிட்டு வாப்பா தம்பின்னு உங்ககிட்ட வேலைய வாங்கிக்கிட்டு உங்கள அனுப்பிச்சு வச்சுருவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்கள மதிக்கிறவங்க கிட்ட, அதோடைய அர்த்தத்த தெரிஞ்சவங்க கிட்ட, பணமா இருந்தாலும் சரி, பாசமா இருந்தாலும் சரி, எதையா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அவங்களுக்கு அதுக்கான தகுதி இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நீங்க யோசிக்கலாம், என்னங்க ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கும்போது தகுதி பார்த்து நீங்க உதவி பண்ண சொல்றீங்களா அப்படின்னு. ஸோ நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே கிடையாதுங்க. சில பேருக்கு நம்ம உதவி பண்றத கௌரவமா நினைச்சுக்குவோம். அந் அவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா நம்மள ந- மறக்கவே மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு பண்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி செய்யாதீங்க. உங்களை யாரு நம்புறாங்களோ, உங்களை யாரு மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அவங்க கடைசி வரைக்கும் உங்களை மறக்கவே மாட்டாங்க. அதை விட்டுட்டு எல்லாருக்கும் நீங்க ஓடி ஓடி செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அவங்க உங்களை சரியான நேரத்துல கழட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க. முதல்ல நம்மள நாம புரிஞ்சுக்கணுங்க. சில விஷயத்த நம்ம மறந்துடுறோம், ஏன்னே தெரியலங்க. அடுத்தவங்க ஏதாவது நினைச்சுக்குவாங்க, நம்மள தவறா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு அந்த புரிதலுக்கு நாம கலங்கி போய் நிக்கிறோம். எதுக்கு? அடுத்தவங்க நம்மள பத்தி நினைச்சுக்குவாங்க அப்படிங்கிற அந்த புரிதலுக்கு நம்ம கலங்கி போய் நிக்கிறோம். ஆனா நாம என்ன பண்றோம், நம்ம கிட்ட இருக்கிற அந்த புரிதலை புரிஞ்சுக்க மறந்து போயிடுறோம். யோசிச்சு பாருங்க, நாம கரெக்டா தான் இருக்கோம் அப்படின்னு நம்மளை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாதுங்க. முதல்ல நம்முடைய புரிதலை நாம வந்து தெளிவுபடுத்திக்கணும். நம்மளை நாம புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அடுத்தவங்களை போய் புரிஞ்சுக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நமக்கு கத்து தர்றது நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய வாழ்க்கையெல்லாம் கிடையாதுங்க. இந்த வாழ்க்கை தான் எனக்கு எல்லா பாடத்தையும் கத்து கொடுக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா அந்த வாழ்க்கையெல்லாம் கிடையாதுங்க. நம்ம கூடவே பயணிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு நாடகம் ஆடி நம்மளை நல்லா வச்சு செஞ்சுட்டு போயிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த மனுஷங்க தான் வாழ்க்கைன்னா என்ன அப்படிங்கிற அந்த பாடத்தை உங்களுக்கு அச்சு பிசறாம அப்படி சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பாங்க. அவங்க கிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் வாழ்க்கையில வேற எந்த இடத்துக்கு போனாலும் ரொம்ப ரொம்ப நீங்க ஜாக்கிரதையா இருப்பீங்க. யோசிச்சு பாருங்களேன், பூனை ஒரு இடத்துல சூடு பட்டுக்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அந்த இடத்துக்கு போகவே போகாது. அதுக்கப்புறம் எங்க பார்த்தாலும் ஒரு ஒரு யோசனை வரும், இங்க போலாமா, நமக்கே கூட அப்படிதான். இது ஒரு ஒரு இடத்துல நம்ம வந்து விழுந்துட்டோம், ஒரு இடத்துல தப்பு பண்ணிட்டோம், ஏமாந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அங்க போறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிப்போம். அதுதான் உண்மை. சோ அதே மாதிரிதான் வாழ்க்கை உங்களுக்கு பாடம் கத்து கொடுக்குது அப்படின்னா அது உங்க கூட இருக்கிற அந்த மனுஷங்களோட கேரக்டரை வச்சுதான் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்படி என்ன பண்ணிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அட்லீஸ்ட் இப்பவாது உன்னோட ஒரிஜினல் கேரக்டர் எனக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க.
என்னைக்குமே உறவும் சரி, நட்பும் சரிங்க, வாழ்க்கையில ஒரு கட்டத்துல நம்மள விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனம். எல்லாருமே கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஸோ உங்களோட வாழ்க்கையில எல்லார்கிட்டயுமே லிமிட்டா இருந்துக்கோங்க. அப்பதான் எந்த சூழ்நிலையிலையும் எதையும் ஏத்துக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு கிடைக்குங்க. என்னைக்குமே நம்ம வாழ்க்கையில மூணு வகையான மனுஷங்களை, உறவுகளை, நட்புகளை நம்ம சந்திப்போம். அதுல முதல் விஷயம் என்னன்னா, சில பேர் நம்ம கிட்ட காரணத்துக்காக பழகக்கூடிய உறவுகள் இருப்பாங்க பாத்தீங்களா? இது வந்து முதல் கேரக்டர். ரெண்டாவது கேரக்டர் என்னன்னா, காரணத்துக்கேற்ப மாறக்கூடிய, காலத்துக்கேற்ப நம்ம கிட்ட வந்து பேசி நடிக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஸ் ரெண்டாவது வகை. மூணாவது வகை என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னைக்குமே காலம் முழுக்க நம்மளுக்கு கை கொடுக்கிற உறவு, அவங்கள மட்டும் என்னைக்குமே விட்டுறாதீங்க. இந்த மூணாவது கேரக்டர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க கடவுளால் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டவங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கடவுள் நேரடியாலாம் வந்து யாருக்கும் உதவி பண்ண மாட்டாருங்க. இந்த மாதிரி நமக்கு உதவி பண்றதுக்கு, நமக்கு ஆறுதலா இருக்கிறதுக்கு யாராவது சில பேரை அனுப்பிச்சு வைப்பார் அப்படி நினைச்சுக்கோங்களேன். சோ அந்த மாதிரி மனுஷங்களை மட்டும் தயவு செஞ்சு அலட்சியப்படுத்திடாதீங்க. சோ அவங்க எல்லாம் பொக்கிஷம் உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட மனுஷங்க கிடைக்கிறத அதை புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே நல்ல முடிவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது என்னைக்குமே அனுபவங்கள்ல இருந்து பிறக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. நல்ல முடிவுகள் அப்படின்னா பல இடத்துல பட்டு நம்ம அதுக்கப்புறமா இந்த முடிவு தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு அனுபவ ரீதியா அந்த இடத்துல நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் நல்ல முடிவு. ஆனா அந்த அனுபவம் இருக்கு பாத்தீங்களா, அது பல இடத்துல லோலு பட்டு, அடிபட்டு, பிரச்சனை பட்டு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் தவறுகள்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடியதுதான் அனுபவம். ஆக மொத்தம் நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களை குறை சொல்ற நிறைய பேரு இங்க உத்தமனா இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சோ உங்க வாழ்க்கையில உங்களை குறை சொல்ற எல்லாருக்காகவும் நீங்க பயந்துகிட்டு இத சொல்றாங்க அதை சொல்றாங்கன்னு உங்களோட வாழ்க்கைய நீங்க வீணாக்கிக்காதீங்க. என்னைக்குமே தேடி போய் நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுறது தப்பு கிடையாதுங்க. ஆனா நம்மளை பார்த்தா கூட திரும்பி பார்க்காம, தேடி வராம, நம்மளை அலட்சியம் படுத்திட்டு அடுத்தவங்க முன்னால நம்மளை ஏளனமா பேசுற அந்த மனுஷங்க கிட்ட தயவு செஞ்சு தேடி போய் பேசாதீங்க. உங்க கௌரவத்தை நீங்க காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு கடைசி வழி அப்படின்னா அது இதுதாங்க. சில பேர் இருக்காங்க, அவங்க பேசுனா என்ன பேசலனா என்னப்பா, நம்ம சொந்தம்பா, நாம தான் போய் அவங்கள பேசணும், அவங்கள அரவணைக்கணும் அப்படின்னு நாம பல தடவை போய் இழுத்து பிடிக்கணும்னு நினைப்போம். ஆனா அவங்களும் நம்ம கிட்ட பேசுவாங்க. ஆனா அவங்க பேசுற தோரணையிலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அவங்க நம்மள மதிக்கல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம், அப்படியே பேசுனா கூட நம்மள நக்கல் அடிக்கிற மாதிரி பேசுறது. மூணாவது விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க வாழ்க்கையில நடந்திருக்கிற அந்த கசப்பான நினைவுகளை மறுபடி மறுபடியும் தூண்டி விட்டு அதுல வந்து அவங்க சந்தோஷப்படுற அற்ப கேரக்டர் இருக்காங்க பாத்தீங்களா? அந்த மாதிரியான கேரக்டர்ஸ்லாம் தயவு செஞ்சு நீங்க அவாய்ட் பண்ணிடுறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நான் சொல்ற இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு வீடியோ வந்து பத்து நிமிஷத்துலயே முடிச்சிடுறேன். ஏன்னா நேத்து வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் நான் வீடியோ போட்டேன்னா எனக்கு பேசி முடிக்கிறதுக்குள்ள நெஞ்செல்லாம் வலி எடுத்துக்கிச்சு. அந்த அளவுக்கு கத்தி பேசிட்டேன்னா என்ன ரீசன்னு தெரியல. ரொம்ப நேரம் பேசுனதுனாலயா விடாம நான் ஸ்டாப்பா பேசி எந்த ஒரு எடிட்டிங்குமே இல்லாம கண்டினியூஸா பேசுனதுனால எனக்கு ஒரு பத்து நிமிஷம் என்னால ஒண்ணுமே முடியல, ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். அதனாலதான் இன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் முழுசா நீங்க பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா அதுவே எனக்கு சந்தோஷம். நன்றி, வணக்கம்.